ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 46வது சங்கீதம் அதனுடைய 10வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சில சூழ்நிலைகள் நடுவே நாம் அமர்ந்திருக்க வேண்டும். தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்றால், எந்த சூழ்நிலை வந்தாலும் நாம் அமர்ந்திருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் அதனுடைய 6வது அதிகாரத்திலே அந்த இடத்திலே சீசர்கள் படகுல போய்க் கொண்டிருக்கும் பொழுது மிகுந்த காற்று அவர்களுக்கு எதிராய் அடித்து கொண்டிருந்தது. அவர்கள் முன்னேறுவதற்கு சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். என்ன செய்வதென்று தெரியாதபடி அவர்கள் அலறி கொண்டிருந்த நேரத்தில் கடலின் மேல் இயேசு அவர்களை தேடி நடந்து வந்ததை நாம் பார்க்க முடியும். அந்த இடத்திலே பார்த்தீங்கள் என்றால் அவர்கள் அலறி கொண்டு இருந்து கலக்கமடைந்தார்கள். இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். எந்த சூழ்நிலை வந்தாலும், நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காற்று நமக்கு எதிராய் அடிக்கிற சூழ்நிலை வந்தாலும், நமக்கு எதிராக பெரிய கொந்தளிப்புகள், கலக்கங்கள் நமக்கு எதிராய் வந்தாலும், நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், நாம் தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருந்தால், நாம் தேவனுடைய சமூகத்திலே அவருடைய வார்த்தைக்காய் காத்திருந்தால், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காற்றுகளையும் அவர் அடக்கி போடுவார். அலற வேண்டிய அவசியமில்லை. அமர்ந்திருங்கள். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அமைதலை உண்டு பண்ணுவார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்து அமர்ந்திருப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே அமைதலை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.